நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலே நம்மள நிறைய பேர் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்த ஜாப் தான். எஸ்எஸ்சியில் இப்போது இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2049 போஸ்டிங்க்கு அவங்க இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 26/2/2024 அன்னைக்கு ஆரம்பித்து கடைசி தேதி வந்து 18/3/2024 வரைக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியா முழுக்க பல்வேறு விதமான துறைகளில் தான் இந்த வேக்கன்சிஸ்க்கு வந்து அவங்க ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேக்கன்சிஸ், அதாவது manager, technician, canteen attendant, junior engineer, medical attendant, junior technical assistant, அதுக்கப்புறமா டெக்னிக்கல் ஆப்ரேட்டர், இன்ஸ்ட்ரக்டர், இப்படி நிறைய போஸ்டிங்க்கு தான் அவங்க வந்து இந்த வேக்கன்சியை ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து இந்தியா முழுக்க இருக்கிற வேக்கன்சியை கம்பைல் பண்ணி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே பார்த்தீங்கன்னா அவங்க தனித்தனியாக சில வயது வரம்புகள் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்கில் டெஸ்ட்டு இருந்துச்சுன்னா அதில் typing, data entry, computer proficiency test, so இதெல்லாம் வந்து ஸ்கில் டெஸ்ட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அது வந்துடும். அது போக எக்ஸாம் சென்டர்ஸ் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் வந்து எக்ஸாம் சென்டரும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அங்கேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் போஸ்ட் அப்படிங்கிற அந்த கேட்டகரி கீழே தான் ஒவ்வொரு துறைகள்லையும் இருக்கிற போஸ்டிங்க்கு வந்து அவங்க வேகன்சியை ஃபில் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த போஸ்டிங்க்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா 26/2/2024 அன்றைக்கி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 18/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே போல் ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அந்த கரெக்ஷன் கேரி அவுட் பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ என்றைக்கு ஓப்பனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 22/3/2024லேருந்து 24/3/2024 ராத்திரி இரவு 11 மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே போல் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு டென்டேட்டிவ் டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ மே மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்துச்சுன்னு நினைக்க இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இதுக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் முதல்ல இந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் ஒரு வாட்டி கிளியராக படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா?
அதே போல் இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இங்கே தனித்தனியாக ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு போஸ்டிங்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். அதே போல் அப்பர் ஏஜ் லிமிட், ஏஜ் ரிலாக்ஸேஷனும் அவங்க வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓபிசிக்கு 3 இயர்ஸ், PWBD 10 years. So அதே போல் இப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே போல் குரூப் சி போஸ்ட்டுக்கும் அவங்க வந்து கீழே வந்து இந்த ஏஜ் லிமிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க, அப்பர் ஏஜ் லிமிட்லாம். ஓகேவா? How to அப்ளைன்னு சொல்லியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அப்ளை பண்ணுறா இருந்தால் தனித்தனியாக தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். அதாவது ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் தனித்தனியாக தான் செப்பரேட்டாக அப்ளை பண்ண வேண்டி வரும். அப்படி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணும்போது அதுக்கும் தனித்தனியாக நீங்கள் ஃபீஸ் பே பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே போல் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்களே, வெப்சைட் அட்ரஸ். ஸோ இதில் போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். இதிலே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரெஃபர் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே SC, ST, PWBD and ex serviceman இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்கள தவிர மீதி எல்லா கேட்டகரிக்கும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி தேதி 19/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா சவுத் ரீஜியன் சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சவுத் ரீஜியன் சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இதில் தான் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, அதுக்கப்புறமா கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் உள்ள இடங்கள்ல வந்து நமக்கு போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். ஓகேவா? ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அப்ஜெக்டிவ் டைப் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான சப்ஜெக்ட் டைப் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ 4 பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு பார்ட்டுக்குமே 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்து 50 மார்க் வச்சு ஸோ 200 மார்க்ஸ் வந்து டோட்டல் இதில் இதாகும். ஓகேவா? ஸோ அதே போல் நெகட்டிவ் மார்க் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராங் ஆன்சருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க நெகட்டிவ் மார்க் வந்து இது பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்டிங்க்கான டீட்டெயில் எல்லாமே வந்து கிளியராக கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் நேம் கொடுத்துருப்பாங்க, அந்த போஸ்டிங்க்கான போஸ்ட் நம்பர் என்ன, அப்புறமா ரீஜியன் என்ன அப்படிங்கிறத கொடுத்து, அதுக்கப்புறமா எந்த டிபார்ட்மெண்ட் அது மென்ஷன் பண்ணி ஏஜ் வந்து எந்த ஏஜுக்குள்ளே இருக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அண்டு பே ஸ்கேல் என்ன இருக்கும் அந்த லெவலையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் EQ level என்ன அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து எந்த கேட்டகரியில் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணி ஸோ டோட்டல் வேக்கன்சியும் அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் நேமில் தனித்தனியாக அந்த ஒவ்வொரு போஸ்டிங் நேமையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் தான் அவங்க வந்து இருக்கிற அரசு துறைகள்லேருந்து தான் இந்த போஸ்டிங் நேம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைப்ரரி அட்டண்டன்ட், அதுக்கான வேகன்சியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் செகண்டரி 10+2 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து you are கேட்டகரியில் 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக லேடி மெடிக்கல் அட்டண்டன்ட். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஓபிசியில் ஒரு வேகன்சியும் யூஆரில் 4 வேகன்சியும் மொத்தம் 5 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மெடிக்கல் அட்டண்டன்ட். ஸோ இதுக்கு மெட்ரிகுலேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நர்சிங் ஆஃபீஸர், அதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் அண்ட் அபோவ் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபார்மசிஸ்ட் அலோபதிக், இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் செகண்டரி 10+2 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபீல்ட்மேன், அடுத்ததாக டெபியூட்டி ரேஞ்சர், அடுத்ததாக ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட், அடுத்ததாக அக்கௌண்டன்ட். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்குமே அவங்க தனித்தனியாக கொடுத்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அதுக்கு என்ன ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தாராளமாக தெரியும். ஓகேவா? ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி கிளியராக படித்து பாருங்கள். கிளியராக படித்து பார்த்துட்டு என்னென்ன கேட்டிருக்காங்க, என்னென்ன அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து இந்த மெயின் வெப்சைட். ஓகேவா? ஸோ இந்த மெயின் வெப்சைட்லேயே அவங்க இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். ஓகேவா? ஸோ இந்த 2 பேஜோட லிங்க்கையும் நான் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.